ரைட். ஸோ இது ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம், முதல் பருவம் மூணாவது இயல் இருக்கக்கூடிய கடைசி செய்யுள் அறிவியலால் ஆள்வோம் அப்படிங்கிறது. அறிவியலால் ஆள்வோம். அறிவியல் ஆய்வுக்கு எல்லை இல்லை. மண்ணில், விண்ணில், கடலில், காற்றில் என எங்கும் ஆய்வுகள் நிகழ்கின்றன. மனிதனின் நகலாக எந்திர மனிதனை மனிதரே படைக்கின்றனர். மனித உடலின் பாகங்களையும் இயந்திரத்தின் பாகங்கள் போல் மாற்றுகின்றனர். கோள்கள் இனி நமக்கு தொலைவு இல்லை. நேற்றைய மனிதன் நினைத்து பார்க்காத பலவற்றை இன்றைய மனிதன் நிகழ்த்தி காட்டுகிறான். இன்றைய மனிதனின் கனவுகளை நாளை நாம் நனவாக்குவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டு தானே? அறிவியல் ஆய்வு இன்னைக்கு எவ்வளவு தூரம் போயிருச்சு. அதுல ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, கோள்கள் இனி நமக்கு தொலைவு இல்லை அப்படின்னு சொல்றோம். எந்த பிளானட், எந்த இப்ப ஏதாவது நமக்கு ரொம்ப தூரமா இருக்கா? டெஃபினட்டா இல்லை. ஏன் ஆனானப்பட்ட சூரியனுக்கு பக்கத்திலே கொண்டுட்டு போய் நம்ம சூரியனோட ஆர்பிட்ல நம்ம இன்னைக்கு ஆதித்யாவை நிறுத்திட்டு வந்துட்டோம். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி வந்திருக்கு. அந்த அறிவியல் வளர்ச்சிக்கான ஒரு செய்யுள் தான் அறிவியலால் ஆள்வோம் அப்படிங்கிறது. ஸோ மனிதன் எந்தெந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஓகே. ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான். கரெக்டா? ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். கடலுக்கு அடியில மூழ்கி நிறைய கடல் ஆய்வுகளை நம்ம செய்யறோம். நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான். வானத்துக்கு மேல பறந்து நிலாவுல மனிதர்கள் குடியேற முடியுமா அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கிறோம். நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான் அப்படின்னு சொல்றோம். செயற்கை கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான். இன்னைக்கு நமக்கு வந்து கையில உட்காந்த இடத்துல வாட்ஸ்அப் இருக்கு, உட்காந்த இடத்துல இன்டர்நெட் இருக்கு அப்படின்னா அது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? செயற்கைக்கோள்கள், சேட்டலைட்ஸ். ஒவ்வொரு சேட்டலைட்ஸ் நிறைய பர்பஸ்க்கு நம்ம சேட்டலைட்ஸ் கொடுக்குறோம். ஸோ செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான். இயற்கை வளமும் புயலும் மழையும் எங்கே என்று உரைக்கின்றான். எங்கே எந்த மினரல்ஸ் இருக்கு, எப்போ புயல் வரும், எப்போ மழை வரும், எல்லாமே நமக்கு தெரியும். எலும்பும் தசையும் இல்லாது இயங்கும் எந்திர மனிதனை படைக்கின்றான். எந்திர மனிதன் அப்படின்னா என்ன? ரோபோ. ஆமா, எந்திர மனிதன் ரோபோ. இணைய வலையால் உலகம் முழுமையும் உள்ளங்கையில் கொடுக்கின்றான். இணைய வலைனா வெப், வெப்புன்னு இருக்கு இல்லைங்களா? வெப்பு தான் இணைய வலை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இணைய வலையால் உலகம் முழுமையும் உல உள்ளங்கையில் கொடுக்கின்றான். உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு உடலும் உயிரும் காக்கின்றான். அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்தும் செய்து பார்க்கின்றான். உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு உடலும் உயிரும் காக்கின்றான். ஓகே, உடல் ம உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை இன்னைக்கு பண்றோமா? எங்கெங்கிருந்து எடுக்கிறோம். இப்ப ரீசெண்டா யூஎஸ்ல ஒரு விஷயம் என்ன பண்ணாங்க, ஹியூமனுக்கான ஹார்ட்டை பன்னியிலிருந்து ஒரு ஹார்ட் எடுத்து அதை ஹியூமனுக்கு ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தாங்க. அந்த அது கொஞ்ச நாள் நல்லா ஃபங்க்ஷன் ஆச்சு, அதுக்கப்புறம் அது ஃபெயிலியர் ஆயிருச்சு. பட் ஒரு பன்றிக்குட்டியில் இருக்கக்கூடிய ஒரு இதயம் மனிதனுக்கான அந்த வேலையை வந்து செய்யுது. இதயம்ங்கிறது ஒரு பம்பு, அவ்வளவுதான். அந்த பம்பை எங்கிருந்து வேணாலும் எடுத்து எங்க வேணாலும் வைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அதை செஞ்சிருக்கிறாங்க. அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்தும் செய்து பார்க்கின்றான். ஓகே. நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்திடுவான். வேலைதோறும் பயணம் செய்த விண்வெளி பாதை. நாளைக்கு ஏதாவது கண்டிப்பா நமக்கு ஒரு நூறு வருஷம் கழிச்சு நம்மளோட பேரங்க நம்ம குழந்தைங்க எங்க இருக்கலாம், ஒரு நாலு சென்ட்டு நிலாவில் வாங்கியிருக்கிறேங்க, அப்புறம் அடுத்த வாரம் வீக்கெண்டுக்கு போய் பார்த்துட்டு வரணும், தக்காளி போட்டிருக்கிறேன் ஏதாவது விளைஞ்சிருக்கான்னு போய் பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிற நிலைமை கட்டாயம் வரும். ஸோ நிலவில் மனிதன் இறங்கிட்டா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பூமியில இவ்வளோ கோடி மக்கள் தொகை இருக்கு இருக்கு அடுத்தது என்ன ஆகும்? பூமிங்கிறது ஒரு பிளானட், அவ்வளவுதான். இது ஒரு கிரகம். பூமியில இது நம்ம ஒரு பந்து, இந்த பந்து மேல இந்த பந்து அப்படியே உருண்டுகிட்டு இருக்கு, இது மேல நம்ம இருக்கிறோம், அவ்வளவுதான். இது மாதிரி இதுக்கு மேல கீழே இன்னும் இது மாதிரி பல நூறு கணக்கான கிரகங்கள் கோள்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுல எதுல வேணாலும் நம்ம மனிதன் குடியேறலாம், இல்லையா? ஸோ அறிவியலால் ஆள்வோம் அப்படிங்கிறது வந்து இங்க தனியா ஒரு ஆத்தர் யாரும் கிடையாது, பாடநூல் ஆசிரியர் குழு. இந்த டீமே புக் எழுதுறப்ப ரொம்ப டயர்டா இருக்கிற சமயத்துல நாலு கவிதை எழுதியிருப்பாங்க போல இருக்கு, அவங்களே எழுதி அவங்களே சேர்த்துக்கிட்டாங்க. ரைட், இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பாரதியாருடைய ஒரு முக்கியமான வரி. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் அப்படின்னு. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் அப்படின்னு சொல்றது பாரதியார். இந்த வரி சொன்னது யார் அப்படிங்கிறது கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Okay, exercise. மனிதன் எப்போதும் உண்மையையே என்ன சொல்றான்? உரைக்கின்றான், உழைக்கின்றான், உரைகின்றான், உணர் உரைகின்றான். என்ன சொல்றாரு? மனிதன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். மனிதன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். ஆழக்கடல் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆழக்கடல் எப்படி பிரிச்சு எழுதுவீங்க? ஆழக்கடல், ஆழம் கூட்டல் கடல். இதெல்லாமே நம்ம அந்த புணர்ச்சி விதின்னு படிப்போம், இலக்கணத்துல புணர்ச்சி விதி படிப்போம். அப்போ மையீற்று விகுதி, மா இம்மீற்று விகுதி, அதெல்லாம் நம்ம படிப்போம். நிறைய ரூல்ஸ் இருக்கு. அந்த விதிகளை எல்லாம் படிக்கிறப்ப நம்ம இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகெல்லாம் ரொம்ப ஈஸியா புரிஞ்சிரும். இப்போ அதுக்கு அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கோங்க. ஆழக்கடல் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விண் கூட்டல் வெளி. நீலம் கூட்டல் வான் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நீலவான். இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இல்லாது இயங்கும். இல்லாது இயங்கும். ரைட், இதெல்லாம் இதுக்கான ஆன்சர்.
வேற என்ன இருக்கு? பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எழுதுக. மோனை சொற்கள்னா முதல் எழுத்து ஒன்று போல வருவது மோனை சொற்கள். அது அடிதோறும் ஒன்றிதோறும் வந்தா அது அடிமோனை, சீர்கள் தோறும் ஒன்றி வந்தா அது பேரு சீர்மோனை அப்படின்னு சொல்லுவோம். அடிமோனை சீர்மோனை எல்லாத்துக்குமே ஏழு வகை இருக்கு. அந்த கீழ்கதுவாய் மேல்கதுவாய் அப்படின்லாம் சொல்லுவோம். ஒரு மோனை பொழிப்பு மோனை அப்படின்லாம் இருக்கு. அதெல்லாமே நம்ம பின்னாடி அதை இலக்கணம் படிக்கிறப்ப நம்ம படிச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல மோனைன்னா என்னன்னு தெரியணும். எதுகைனா இரண்டாம் எழுத்துகள் ஒன்றி வரக்கூடிய சொல் எல்லாமே எதுகை சொற்கள். அப்புறம் இயைபு சொற்கள் அப்படின்னா இறுதி எழுத்து ஒன்றாக வந்து ஓசையும் இறுதி எழுத்தும் இயைந்து ஒரே மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது பேரு இயைபு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதோட ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கிற செய்யுள் பகுதி எல்லாமே முடிஞ்சிருச்சு. கிளியரா? ரைட். அப்போ நம்ம இதை வந்து ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கிற செய்யுள் எல்லாத்தையுமே எல்லா வகுப்பும் நடத்தியிருக்கிறோம். ஆரம்பத்தில் இருக்கிற இன்பத்தமிழ்ல ஆரம்பிச்சு கடைசியா அறிவியல் வரைக்கும் நடத்தி முடிச்சாச்சு, அறிவியலால் ஆள்வோம் வரைக்கும். இப்போ இந்த ஆறு செய்யுள்களில் செய்யுள் ஆசிரியர்கள் யாரை பற்றி கேட்டாலும் சொல்ல முடியும், எந்த வரி கொடுத்தது எந்த பாடல்ல இருந்து வந்துச்சுன்னு சொன்னால் அது கேட்க முடியும், பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அறிஞர் பொருள் என்ன கேட்டாலும் சொல்ல முடியும். கூடுதலாக ஒரு வரியை கொடுத்து அந்த வரிக்குள்ள இருந்து ஒரு கேள்வி கேட்டாலும் நம்மளால பதில் சொல்ல முடியும். ஸோ படிக்கிறத ரொம்ப சிறப்பாக படிக்கணும். இப்போ ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தை இது படிச்சு முடிச்சிட்டோம். இதே மாதிரி மீதி இருக்கிற பருவங்கள் ஸோ ரொம்ப சிம்பிள், ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் இதே மாதிரி செய்யுள் பகுதியை சிறப்பாக படிச்சு முடிக்கிறோம். அப்படிங்கிறப்ப நமக்கு எத்தனை மார்க் என்ஷூர் ஆகும்? நாற்பது மார்க் என்ஷூர் ஆயிரும். ஸோ மொத்தம் நமக்கு மூணு பார்ட்டு, ஒன்று இலக்கணம், இன்னொன்று இலக்கியம், இன்னொன்று உரைநடை, கிராமர், ப்ரோஸு, போயம். இப்போ நம்ம எல்லா செய்யுள் பகுதியும் படிக்கிறோம் அப்படின்னா அதுதான் பார்ட் பி, சிலபஸில் இருக்கிற பார்ட் பி வந்து அதுதான். இந்த பார்ட் பி நல்லா படிக்கிறப்போ ஆவரேஜாக எப்படி வரும் அப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்து மூணுலேயுமே முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கொஸ்டின் வரும். இலக்கணத்திலிருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கொஸ்டின், இலக்கியத்திலிருந்து முப்பது முப்பத்தஞ்சு, உரைநடையிலிருந்து ஆவரேஜாக கரெக்டாக முப்பத்தஞ்சு வருமானா சொல்ல முடியாது. ஸோ ஆவரேஜாக அந்த மூணாக ஸ்பிளிட் பண்ணி நூறை மூணாக ஸ்பிளிட் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ இந்த செய்யுள் பகுதியை நம்ம நல்லா படிச்சுக்கிறோம், அதில் இருக்கிற அந்த ஆசிரியர்கள் பெயரை நல்லா படிச்சுக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது கேள்விகள் நம்ம சரியாக பண்ணுறதுக்கான பயிற்சியை முறையாக பண்ணிடுறோம். அடுத்தது இலக்கணம் படிப்போம், அப்புறம் உரைநடை படிப்போம். அது பிரச்சனை இல்லை. அது உரைநடை நீங்கள் எல்லாரும் ஈஸியாக படிச்சிடலாம். இலக்கணம் மட்டும் சந்தேகம் வரும். இலக்கணம் என்ன சந்தேகம் வந்தாலும் இலக்கணம் தனி வகுப்பாக நம்ம நடத்தி கொடுக்குறோம், அப்போ நம்ம படிச்சுக்கலாம். கிளியர்? ரைட். ஏதாவது டவுட் இருக்கா? நல்லா படிங்க, கன்சிஸ்டண்டாக படிங்க. படிக்கிறதுல ரொம்ப முக்கியம் சரியான நேரத்தில் திட்டமிட்டு திட்டமிட்டவாறு படிக்கணும். அந்த திட்டம் எந்த இடத்துலையும் தோல்வி அடையவே கூடாது. அது இருந்தால் நம்மளோட வெற்றி நிச்சயமாக உறுதிப்படுத்தப்பட்ட வெற்றி.